நான் இன்னொரு குறிப்பு சொல்றேன். பிசாசு எப்பயுமே தேவ ஜனங்களுக்கு தீமையை கொண்டு வருகிறவன். பிசாசுடைய நோக்கம் என்ன? நீங்களும் நானும் நல்லா வாழணும்னு விரும்புகிற ஒரே ஆள் ஆண்டவர் மாத்திரம்தான். நம்ம அழிஞ்சு போகணும்னு விரும்புகிற ஆள் யாரு? பிசாசு. நம்மளை உபத்திரவப்படுத்தி என்னென்ன போராட்டம் கொண்டு அத்தனையும் கொண்டு வர்றோம். காரணம் என்ன? நம்ம ஆண்டவரை விட்டு வெளியே வரணுங்கிறது மாத்திரம் கிடையாது, நம்ம அழிந்து போகணும்னு விரும்புகிறோம். ஆனால் ஆண்டவர் தம்முடைய ஜனங்களுக்கு நன்மையை வச்சிருக்கிறார். அல்லேலூயா. அவர் சொல்றார், என்னுடைய வார்த்தை கீழ்ப்படிஞ்சினா நீ நன்மையை சுதந்தரிப்ப, தேசத்தின் நன்மையை சுதந்தரிப்பீங்க. அல்லேலூயா. எஸ்ராக ஒரு அறிவை பெற்றுக் கொண்டிருந்தார். எஸ்ரா என்ன பண்ணியிருந்தாரு? என்ன அறிவு? தேவனுடைய கரம் அவரை தேடுகிற எல்லார் மேலும் நன்மையா இருக்கிறது. அல்லேலூயா, அல்லேலூயா. நீங்க தேவனை தேடுகிறவர்களா இருந்தால் இருந்தால் தேவனுடைய கரம் அவங்க மேல எப்படி இருக்கு? நன்மையா இருக்குது. அல்லேலூயா. எஸ்ரா போக வேண்டிய வழியில சத்துருக்கள் வந்தான், தேவனுடைய கரம் இருந்ததுனால அவங்களுக்கு என்ன பாதிப்பு எதுவுமே வரல. ஆயிரக்கண நூற்றுக்கணக்கான மைல்கள் போய் சந்தோஷமா போய் சேர்ந்தோம். இவன் வச்சுட்டு இருக்கிறதுலாம் பொக்கிஷம், எல்லாம் கோல்டு, சாலமோன் தேவாலயத்துக்காய் செஞ்ச பொன் பாத்திரங்கள் எவ்வளோ ஒத்த குண்டுமணி வச்சால காதுல பிடிக்கிட்டு போயிடறான் நம்ம ஆளுங்க. கவனிங்க, இத்தனை பாத்திரம் வச்சிருக்கிறோம், ஏகப்பட்ட பாத்திரங்கள், கரண்டிகள், அங்கே தேவாலயத்தின் பணிவிடைக்காக ஆசாரிய வேலைக்காய் செய்யப்பட்ட எல்லா பொன் பாத்திரங்களெல்லாம் யார் கொண்டு போறது? எஸ்ரா கொண்டு போறோம். எஸ்ரா ராணுவ வீரன் கிடையாது, எஸ்ரா பைபிள் டீச்சர், அவர் ஒரு ஊழியக்காரன், ஆசாரியன். ஆனா அவன் சொல்றான், என்கிட்ட ஆயுதங்கள் இல்லை, ஆனா தேவனுடைய கரம் என் மேல இருந்துச்சு. பாதுகாப்பு, பிசாசுக்கு விலகி ஓடுறது, சமாதானம், தைரியம், சந்தோஷம். அல்லேலூயா. போற வழிக்கு போற போற இடத்துக்கு பத்திரமா போய் சேர்றது, இதெல்லாமே நன்மைன்னு சொல்லலாம். இந்த நன்மையை செய்ய எஸ்ராவுக்கு உதவி செய்தது தேவனுடைய கரம். அல்லேலூயா. அது ஒரு அறிவு. அந்த கரம் யார் மேலதான் இருக்குது? அவரை உண்மையாய் தேடுகிறவர்களுக்கு. அல்லேலூயா. சும்மா அஞ்சு நிமிஷம் ஜெபத்துக்கெல்லாம் என்ன பண்றது இல்லை, ஆஹா, நன்மையெல்லாம் அப்படி எதிர்பார்க்க கூடாது.